கொடியாடுகள் குடில் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி கொடியாடுகள் குடிலில் வந்து வழக்கம் போல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்க கொடியாடுகள் விற்பனை பதிவு. ஸோ பாருங்கள், தற்பொழுது பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து கொடியாடுகளும் கொடியாடு குட்டிகளும் வந்து விற்பனைக்கு இருக்குது. மொத்தம் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்க எழுபத்தஞ்சு கொடியாடுகளும் கொடியாடு குட்டிகளும் வந்து விற்பனைக்கு இருக்குது. ஸோ அனைத்தும் வந்து நல்ல கரும்போர், செம்போர் மற்றும் புளியம்போர் நிறங்களில், வண்ண நிறங்களில் அழகிய கொடியாடு குட்டிகள் வந்து விற்பனைக்கு இருக்குது. அதாவது இந்த எழுபத்தஞ்சு கொடியாடுகள் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்க ஆடு குட்டிகளாக பார்த்தீங்க அப்படின்னாக்க ஒம்பது செட்டு இருக்குது. அதாவது ஒம்பது பேட்ச் ஆடு குட்டிகள், அதாவது ஒரு ஆடு ரெண்டு குட்டி, அதுபோல் வந்து எட்டு செட்டு இருக்குது. அதாவது எட்டு ஆடுகள் பதினாறு குட்டிகளும், மேலும் வந்து ஒரு ஆடுக்கு வந்து ஒரு குட்டி, அதாவது முதலீத்து ஆடு ஒரு குட்டி தான் போட்டிருக்கு. ஸோ வந்து ஒம்பது பேட்ச் குட்டிகள் வந்து இருக்குது. அதாவது நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து பார்த்திங்கனாக்க ஆடு குட்டிகளாக வந்து எங்களுக்கு வேணும், அதாவது ஒரு ஆடு ரெண்டு குட்டின்ற அந்த ஆடுகளை வந்து விற்பனைக்கு வேணுங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இந்த வீடியோ பதிவு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். அந்த ஒவ்வொரு வகையான ஆடுகளும் அது ஈன்ற குட்டிகளும் வந்து மொத்தமாக நம்ம வீடியோவில் காமிச்சிருக்கோம். ஸோ அதனால் பார்த்துட்டு இருக்க நேயர்கள் உங்களுக்கு வந்து இந்த ஆடுகளும் குட்டிகளும் வந்து விற்பனைக்கு தேவைப்படுச்சு அப்படின்னாக்க இந்த வீடியோவில் குறிப்பிட்டுள்ள அலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு நீங்கள் தாராளமாக பெற்றுக்கொள்ளலாம். இது போக வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஒரு இருபத்தஞ்சி கிடா குட்டிகளும் மேலும் வந்து இருபது குறால் குட்டிகளும் இருக்குது. ஸோ அது போக வந்து மாப்பிள்ளை கிடாக்கள், அதாவது பல் போடாத கிடாக்கள் வந்து ஒரு மூன்று கிடாக்களும் வந்து விற்பனைக்கு இருக்குது. ஸோ நீங்கள் வந்து குறால் குட்டிகள் வேணாலும் சரி, இல்லை வந்து கிடா குட்டிகள் வேணாலும் சரி, இல்லை வந்து மாப்பிள்ளை கிடாக்கள் வேணாலும் சரி, அது போக வந்து ஆடுகளும் அவைகின்ற குட்டிகளும் வந்து விற்பனை தேவைப்படுச்சுனாலும் சரி, நீங்கள் வந்து இந்த நம்பருக்கு நீங்கள் வந்து கால் பண்ணி தாராளமாக வாங்கிக்கலாம். இந்த பண்ணை அமைஞ்சிருக்க இடம் வந்து பார்த்தீங்கன்னாக்க திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம், திருச்சி ஜங்ஷன்லேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தொலைவில் வந்து இந்த பண்ணை அமைஞ்சிருக்கு. தற்பொழுது வந்து ஆடுகளும் அவைகின்ற குட்டிகளும் வந்து ஒவ்வொன்றா பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தற்பொழுது பார்த்துட்டு இருக்க ஆடு வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கே தெரியும், கரும்போர் நிறம், நல்லா வந்து ஒரிஜினல் கரும்போர் நிற கொடியாடு ரகம். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ரெண்டு குட்டிகள் போட்டிருக்கு. அதாவது இந்த ரெண்டு குட்டிகளும் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒன்று வந்து கரும்போர் குட்டி, இன்னொரு வந்து செம்போர் குட்டி. இந்த குட்டியோட வயசு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ரெண்டு மாதமான கொடியாடு குட்டிகள் தான். ஸோ இந்த ஆடும் ரெண்டு குட்டிகளும் வந்து விற்பனைக்கு இருக்குது. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த புளியம்போர் நிற ஆடும் அவைகின்ற ரெண்டு குட்டிகளும் வந்து விற்பனை இருக்குது. பாருங்கள், நல்லா ஆடு ரகம் பாருங்கள், நல்ல புளியம்போர் நிறம், நல்ல உயரம், நல்ல நெட்டுப்போக்காக இருக்குது. ஸோ இந்த ஆடு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு குட்டிகள் இருக்குது. இந்த ரெண்டு குட்டிகளும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிறந்து வந்து ரெண்டு வாரம் ஆகுது, நல்ல தரமான குட்டிகள். ஸோ இந்த ஆடும் ரெண்டு குட்டிகளும் வந்து விற்பனைக்கு இருக்குது. ஸோ பாருங்கள், நல்ல ஜூட்டிப்பான குட்டிகள். ஸோ மேலும் வந்து நல்ல செம்பு நிறம் வந்து நிறைய பேர் கேட்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இந்த ஆடும் ரெண்டு குட்டிகளும் வந்து நல்ல தரமாக ஏற்றதாக இருக்கும். அதாவது இந்த குட்டிகள் வந்து இளம் குட்டிகளாக இருக்குது அப்படின்னாலுமே வந்து இந்த ஆடே வந்து இந்த குட்டிகளை பாதுகாத்துக்கும். ஸோ நம்ம வந்து இந்த ஆடு குட்டிகளை நம்ம வந்து பண்ணையில் வச்சிருந்தா போதும், இந்த ஆடே வந்து குட்டிகளை வந்து வளர்த்து ஆளாக்கிறோம். நம்ம வந்து இளம் குட்டிகளை வந்து பராமரிப்புக்கு வந்து நம்ம வந்து முயற்சி எடுக்கணும் அப்படிங்கிற அவசியம் இந்த ஆட்டுக்கு வந்து கிடையாது. நல்லா வந்து குட்டிகளை பாதுகாக்கும் தன்மை கொண்டது. ஸோ அடுத்தது வந்து பாருங்கள், நல்ல செம்போர் நிற ஆடு அவைகின்ற ரெண்டு குட்டிகளும் வந்து விற்பனைக்கு இருக்குது. ஸோ பாருங்கள், அந்த ஆட்டோட உயரம் பாருங்கள், நெட்டுப்போக்கு பாருங்கள், நல்ல உயரம், நல்ல நெட்டுப்போக்கான ஆடு. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த பார்த்துட்டு இருக்க ரெண்டு குட்டிகளும் வந்து விற்பனை இருக்குது. இந்த ரெண்டு குட்டிகளும் வந்து தாயை போல் வந்து நல்ல செம்போர் நிறம், அழகிய குட்டிகள். ஸோ இந்த குட்டியோட வயசு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒன்றரை மாதம் குட்டி தான். பாருங்கள் எவ்வளோ ஜுட்டிப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ஆடும் ரெண்டு குட்டிகளும் வந்து விற்பனை இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா செம்போர் நிற ஆடும் அவைகின்ற இரண்டு செம்போர் நிற குட்டிகளும் வந்து விற்பனைக்கு இருக்குது. இந்த புளியம்போர் நிற ஆடும் அவைகின்ற ரெண்டு குட்டிகளும் வந்து விற்பனை இருக்குது. ஸோ இந்த ஆட்டோட குட்டிகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா குட்டிகள் வயசே வந்து பார்த்தீங்கன்னாக்கா மூணு மாதமான குட்டிகள் தான். ஸோ கிட்டத்தட்ட ஆடோட சைஸை பாருங்கள், எவ்வளோ நீளம் எவ்வளோ நெட்டுப்போக்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நல்ல புளியம்பூ நிறம். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா செம்போருக்கு அடுத்து வந்து புளியம்பூ நிறங்களில் வந்து ஆடுகள் வேணும் அப்படின்னு பேர் கேட்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இந்த ஆடும் ரெண்டு குட்டிகளும் வந்து கண்டிப்பாக வந்து பயனுள்ளதாக இருக்கும். ஸோ அந்த வகையில் குட்டிகள் பாருங்கள், நல்ல ஒரு மூணு மூன்றரை மாத குட்டிகள் தான், நல்ல தரமாக ஆரோக்கியமாக வளர்த்துருக்கு. ஸோ இன்னமும் வந்து பால் குடிச்சிட்டு இருக்கு இந்த ஆட்டில். ஸோ இந்த ஆடும் ரெண்டு குட்டிகளும் வந்து விற்பனைக்கு இருக்குது. ஸோ இது வேணாலும் சரி நீங்கள் வந்து இந்த நம்பருக்கு நீங்கள் வந்து கால் பண்ணி தாராளமாக பெற்றுக்கொள்ளலாம். ஸோ மேலும் வந்து இந்த ரெண்டு குட்டிகள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று வந்து புளியம்போர் நிறம், மேலும் வந்து இன்னொன்று வந்து கரும்போர் நிறம். ஸோ புளியம்போர் ஆடு, ஒரு புளியம்போர் குட்டி மற்றும் வந்து கரும்போர் குட்டி மூன்றும் வந்து விற்பனைக்கு இருக்குது.
அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னாக்க மக்கள் ரொம்ப எதிர்பார்த்த வந்து மூன்று குட்டி ஆடுங்க. ஸோ நிறைய பேர் நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்க மூன்று குட்டிகள் ஆடு வந்து அந்த வர்க்கத்தில் வந்து எனக்கு விற்பனைக்கு வேணும், இருந்தால் வந்து உடனே தகவல் தெரியப்படுத்துங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இந்த பதிவு வந்து பயனுள்ளதாக இருக்கும். ஸோ பாருங்கள், நல்ல வந்து புளியம்போர் நிற தரமான ஆடு. ஸோ அவையின்ற மூன்று குட்டிகளும் இருக்குது. மூணு குட்டியும் பாருங்கள் ஒன்று போல் இருக்குது. ஸோ மூணும் வந்து அழகிய செம்போர் நிற குட்டிகள். அதாவது புளியம்போர் ஆடு செம்போர் குட்டிகள் பார்க்கவே வந்து ரொம்ப அட்ராக்டிவாக கலர்ஃபுல்லாக இருக்கும். மூணு குட்டி போட்டாலும் இந்த ஆடு வந்து பார்த்திங்கன்னா நல்ல பால் வர்க்க ஆடு. ஸோ மூன்று குட்டிகளும் வந்து நல்ல தரமாக வந்து ஆரோக்கியமாக வளர்த்துட்ருக்கு. ஸோ பாருங்கள், ஸோ இந்த ஆடே வந்து தற்பொழுது வந்து மூன்று குட்டியுமே வந்து பால் கொடுத்துட்ருக்கு. ஸோ நிறைய ஆடுகள் வந்து பார்த்திங்கனாக்கா மூணு குட்டி போட்டாலும் வந்து பால் வந்து இருக்காதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அந்த வகையில் வந்து இந்த ஆடு வந்து அதற்கு மாறாக வந்து மூன்று குட்டி போட்டாலும் வந்து நல்ல தரமாக பால் கொடுத்துட்ருக்கு. ஸோ இந்த ஆடும் மூன்று குட்டிகளும் வந்து விற்பனை இருக்குது. இது தேவைப்பட்டாலும் வந்து இந்த நம்பருக்கு நீங்கள் வந்து கால் பண்ணி தாராளமாக பெற்றுக்கொள்ளலாம். ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கனாக்கா புளியம்போர் நிற ஆடு அவைகின்ற ரெண்டு குட்டிகளும் வந்து விற்பனை இருக்குது. அதாவது ஆடு வந்து புளியம்போர் நிறம், குட்டிகள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று வந்து கரும்போர், இன்னொன்று வந்து தாயை போலேயே வந்து புளியம்போர் நிறம். ஸோ இந்த ஆடும் ரெண்டு குட்டியும் வந்து விற்பனை இருக்குது. இதோட வயசு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதுவும் வந்து மூன்று மாதமான குட்டிகள் தான். ஸோ பாருங்கள், நல்ல தரமான ஆடு, நல்ல தரமான குட்டிகள். இன்னமும் வந்து இந்த குட்டிகள் வந்து ஆட்டுக்கிட்ட வந்து பால் குடிச்சிட்டு இருக்கு. ஸோ இந்த ஆடும் இரண்டு குட்டிகளும் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா தற்போது விற்பனை இருக்குது. ஸோ நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆடுகள் அவைகின்ற குட்டிகளோட வந்து ஒரு ரெண்டு பேட்ச் மூணு பேட்ச் வேணுங்கிற மாதிரி கேட்டுட்டு இருந்தாங்க நம்மகிட்ட அடிக்கடி. ஸோ அவங்க வந்து இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னாக்கா தாராளமாக வந்து உங்களுக்கு ஏற்ற தரமான ஆடுகளும் குட்டிகளும் வந்து விற்பனை இருக்குது. ஸோ அதனால் பார்த்துட்டு இருக்க நேயர்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் வந்து கால் பண்ணி தாராளமாக பெற்றுக்கொள்ளலாம். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா இந்த ஆடும் இது ஈன்ற ரெண்டு குட்டிகளும் வந்து விற்பனை இருக்குது. ஸோ பாருங்கள், நல்லா வந்து செம்போர் நிற ஆடு. மேலும் வந்து குட்டி வந்து பார்த்திங்கன்னா ஒன்று வந்து புளியம்போர், மேலும் வந்து இன்னொரு குட்டி வந்து பார்த்திங்கன்னா கரும்போர் குட்டி. ஸோ இந்த குட்டிகளும் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு மாதமான குட்டிகள் தாங்க. இந்த ஆடும் ரெண்டு குட்டிகளும் வந்து விற்பனை இருக்குது. ஸோ பாருங்கள், குட்டிகள் வந்து எவ்வளோ தரமாக ஆரோக்கியமாக வளர்த்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ஜூட்டிப்பான ஆடு, நல்லா வந்து குட்டிகளை பாதுகாக்கிற பண்பு வந்து இயற்கையாகவே இருக்குது. ஸோ அதனால் இந்த ஆடும் ரெண்டு குட்டிகள் வேணாலும் சரி நீங்கள் வந்து தாராளமாக வாங்கிக்கலாம். ஸோ பாருங்கள், குட்டிகள் வந்து எவ்வளோ தரமாக ஆரோக்கியமாக இருக்குது அப்படின்ட்டு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஆடு வந்து முதலீத்து ஆடுங்க. ஸோ இந்த முதலீத்து ஆடு வந்து ஒரே ஒரு குட்டி போட்டிருக்கு. தாயை போலவே குட்டியும் இருக்குது பாருங்கள், நல்ல செம்போர் நிறம். ஸோ இன்னும் வந்து ரொம்ப அழகாக வந்து பால் கொடுத்துட்ருக்கு. நல்ல குட்டியை வந்து பாதுகாக்கிற பண்பு. ஸோ கொடியாடுகள் அப்படின்னால வந்து முதலீட்டில் வந்து ஒவ்வொரு குட்டி தான் போடுங்கிற மாதிரி சொல்லியிருக்கோம். அதாவது தொண்ணூறு சதவீதம் முதலீட்டில் வந்து ஒவ்வொரு குட்டி தான் போடும். அந்த வகையில் இந்த கொடியாடும் வந்து முதலீட்டில் வந்து ஒரே ஒரு குட்டி தான் போட்டிருக்கு. இந்த ஒரு ஆடும் ஒரு குட்டியும் வந்து விற்பனை இருக்குது. ஸோ பாருங்கள், குட்டியோட வயசு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ரெண்டரை மாதம் குட்டி தான் இதுவுமே. ஸோ இன்னும் வந்து அழகாக வந்து பால் குடிச்சிட்டு இருக்கு. ஸோ தாயும் வந்து நல்லா வந்து குட்டியை பாதுகாக்கிற வர்க்கம் தான். ஸோ பாருங்கள், தரமான ஆடும் குட்டியும் வந்து விற்பனைக்கு இருக்குது. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா இந்த தரமான கரும்போர் ஆடும் அவைகின்ற ரெண்டு குட்டிகளும் வந்து விற்பனை இருக்குது. ஸோ இந்த ஆடும் ரெண்டு குட்டியும் வந்து விற்பனை இருக்குது. இந்த குட்டிகளோட வயசு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மாதம் வயசு குட்டி. பாருங்கள், ஆடு வந்து கரும்போர் நிறம், குட்டி வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா ஒன்று வந்து கரும்போர், மேலும் வந்து இன்னொன்று வந்து பார்த்திங்கனாக்கா புளியம்போர் நிற அழகான குட்டிகள். ஸோ இந்த ஆடும் ரெண்டு குட்டிகளும் வந்து விற்பனை இருக்குது.
ஸோ மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒம்பது பேட்ச் ஆடுகளும் குட்டிகளும் வந்து விற்பனை இருக்குது. ஸோ பார்த்த அனைத்து ஆடுகளும் குட்டிகளும் வந்து விற்பனை இருக்குது அப்படிங்கிறதுனால இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு வந்து இந்த ஆடுகளும் குட்டிகளும் தேவைப்படுச்சு அப்படின்னாக்கா உடனே கால் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம வீடியோ போட்ட ஒரு சில மணி நேரத்திலேயே வந்து ஆடுகளும் குட்டிகளும் வந்து முடிஞ்சிடும். எப்போதுமே வந்து ஆடு குட்டிகள் போக வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா முன் சொன்னபடியே வந்து இந்த குறால் குட்டிகள், அதாவது பெட்டை குட்டிகளும் கெடா குட்டிகளும் மேலும் வந்து மாப்பிள்ளை கெடாக்களும் வந்து விற்பனைக்கு இருக்குது. அதாவது குட்டிகள் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா ஒரு மூணு மாத குட்டிகள் வந்து நம்மக்கிட்ட வந்து ஒரு ஒன்பது பத்து மாதமான குட்டிகளும் இருக்குது. ஸோ இது போக வந்து பார்த்திங்கனாக்கா மூன்று ஆடுகள் இருக்குது. அதாவது குட்டிகள் இல்லாமல் வந்து ஆடுகள், அதாவது கெடா விரட்டிய ஆடுகளும் வந்து ஒரு மூன்று ஆடுகள் இருக்குது. மேலும் கிடா குட்டிகள் வேணாலும் வந்து கிடா குட்டிகளும் விற்பனை இருக்குது. அந்த கிடா குட்டிகளும் வந்து பார்த்திங்கனாக்கா மூன்று மாதம் நான்கு மாதம் முதல் ஏழு எட்டு மாதமான கிடா குட்டிகள் வரை விற்பனை இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் ஆடு குட்டிகள் வேணாலும் சரி, இல்லை குறால் குட்டிகள் வேணாலும் சரி, இல்லை கிடா குட்டிகள் வேணாலும் சரி, அது போக மாப்பிள்ளை கிடாக்கள் வேணாலும் சரி, தற்பொழுது இந்த கொடியாடுகள் குடில் இந்த பண்ணையில் இருக்குது. ஸோ பார்த்துட்டு இருக்க நேயர்கள் உங்களுக்கு வந்து கொடியாடுகளும் குட்டிகளும் மேலும் வந்து குறால் குட்டிகள், கிடா குட்டிகள், இல்லை மாப்பிள்ளை கிடாக்கள் எது வேணாலும் சரி இந்த நம்பருக்கு நீங்கள் வந்து கால் பண்ணி தாராளமாக பெற்றுக்கொள்ளலாம். முடிஞ்சளவு நேரில் வந்து பாருங்கள், பார்த்துட்டு குட்டிகளின் தரத்தை வந்து பார்த்துட்டு வாங்கிட்டு போகலாம். சப்போஸ் வேலைப்பளு காரணமாக நீங்கள் வந்து வர முடியல அப்படின்னாக்கா இதே நம்பருக்கு நீங்கள் வந்து வீடியோ கால் பண்ணுங்கள். ஸோ வீடியோ கால் பண்ணி பண்ணையில் உள்ள ஆடுகளும் குட்டிகளும் பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் தேர்ந்தெடுக்கிற குட்டிகளும் ஆடுகளும் வந்து உங்கள் இடத்துக்கு வந்து டெலிவரியும் செய்ய முடியும். ஓகே நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிட்டு சொல்லி நம்புகிறோம். ஸோ மேலும் இந்த கொடியாடுகள் குடில் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். கொடியாடுகள் பற்றிய பல்வேறு தகவலும் வந்து உங்களை வந்தடையும். தொடர்ந்து நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.